அன்பு தமிழ் உறவுகள் அனைவருக்கும் அன்பன் கவிநெஞ்சனின் இனிய காலை வணக்கமும் இனிய நல் வாழ்த்துகளும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நாளும் நல்வழி, நடப்போம் அதன் வழி. இன்றைய தலைப்பு உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. கலக்கம் வேண்டாம் உன் மனதில், இலக்கை பார்த்து முன்னேறு. கலக்கம் வேண்டாம் உன் மனதில், இலக்கை பார்த்து முன்னேறு. உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே, உனக்கு நீதான் நீதிபதி. கலக்கம் வேண்டாம் உன் மனதில், இலக்கை பார்த்து முன்னேறு. மனதில் கலக்கம் நீ கொண்டால் தினமும் சுணக்கம் உண்டாகும். மனதில் கலக்கம் நீ கொண்டால் தினமும் சுணக்கம் உண்டாகும். பேசும் உலகம் பேசட்டும், கூசும் வார்த்தைகள் கூறட்டும். பேசும் உலகம் பேசட்டும், கூசும் வார்த்தைகள் கூறட்டும். அடக்கி ஆள நினைத்திடுவார், ஒடுக்கி வைத்திட முனைந்திடுவார். அடக்கி ஆள நினைத்திடுவார், ஒடுக்கி வைத்திட முனைந்திடுவார். தடுத்து உன்னை ஆட்கொண்டு தைரியம் நெஞ்சில் குலைத்திடுவார். தடுத்து உன்னை ஆட்கொண்டு தைரியம் நெஞ்சில் குலைத்திடுவார். அடுத்தவர் பேச்சை கேளாதே, அங்கும் இங்கும் பார்க்காதே. அடுத்தவர் பேச்சை கேளாதே, அங்கும் இங்கும் பார்க்காதே. எங்கும் தங்க நினைக்காதே, பொங்கி எழுந்திட மறக்காதே. எங்கும் தங்க நினைக்காதே, பொங்கி எழுந்திட மறக்காதே. குறிக்கோள் தன்னை எட்டுதற்கு குறுக்கும் நெடுக்கும் போகாதே. குறிக்கோள் தன்னை எட்டுதற்கு குறுக்கும் நெடுக்கும் போகாதே. குறித்து பேசும் மானிடரை விரித்து பார்த்து வினவாதே. குறித்து பேசும் மானிடரை விரித்து பார்த்து வினவாதே. திரும்பி பார்க்காமல் முன்னேறு, திரும்பி பார்க்காமல் முன்னேறு, விரும்பி பார்க்க வைத்துவிடு. திரும்பி பார்க்காமல் முன்னேறு, விரும்பி பார்க்க வைத்துவிடு. விடா முயற்சி மேற்கொண்டு விரைந்து நீயும் படியேறு. விடா முயற்சி மேற்கொண்டு விரைந்து நீயும் படியேறு.
ஓங்கி நீயும் உயரும் வரை ஒருவரையும் திரும்பி பார்க்காதே. ஓங்கி நீயும் உயரும் வரை ஒருவரையும் திரும்பி பார்க்காதே. உயர்ந்து நீயும் உச்சம் பெற்றால் ஊரே பார்த்து வியந்து நிற்கும். கண்ணும் கருத்தாய் நீ இருந்து காரியம் தனிலே வெற்றி கொள்ளு. கண்ணும் கருத்தாய் நீ இருந்து காரியம் தனிலே வெற்றி கொள்ளு. கவலையின்றி நீ வாழ்ந்து கலியுகம் சிறக்க வழிகாட்டு.